அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பின்பற்றப்பட வேண்டிய சாலை விதிகள். அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சாலைகளில் அமர்வதை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். அப்போது மக்கள், அது எங்களுக்கு இயலாத ஒரு காரியம் என்று சில காரணங்களை சொன்னார்கள். அதை கேட்டுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அங்கு அமர்ந்துதான் ஆக வேண்டும் என்றிருந்தால் சாலைக்கு உண்டான உரிமையை கொடுத்து விடுங்கள் என்று கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6229 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாலைகளுக்கு உண்டான உரிமைகள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். சாலைகள் மனித வாழ்வோடு பெரிதும் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய ஒன்று. பயணங்களை இலகுபடுத்துகின்ற ஆற்றல் மிக்கவை. சாலைகளில் அன்றாடம் பல விபத்துக்கள் நிகழ்கின்றன. இதனால் சாலை பாதுகாப்பு என்பது மக்களுக்கு மிக அவசியமான ஒன்றாக அமைந்துவிட்டது. எல்லோரும் சாலை பாதுகாப்பு பற்றி உண்டான விழிப்புணர்வோடு இருப்பதில்லை. விபத்துக்களை குறைப்பதற்காக வேண்டி, சாலையில் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வதற்காக வேண்டி எண்ணற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மோட்டார் வாகனங்களில், இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்யும் போது தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தலையில் காயம் ஏற்படுவது தவிர்க்கப்படுகிறது. சாலை விதிகளை மீறுகின்ற சந்தர்ப்பங்களிலே அவர்களுக்கு அபதாரம் விதிக்கப்படுகிறது. சில சமயங்களில் அபதாரம் செலுத்த முடியாது போய்விடின் அவர்கள் சிறைவாசம், சிறை தண்டனை அனுபவிக்கவும் நேரிடுகின்ற வகையிலே சட்டங்கள் இன்றைக்கு இயற்றப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான பல சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் அரசின் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட போதிலும் சாலை விபத்துக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், சாலை பாதுகாப்பு பற்றி உண்டான போதிய விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்றாட வாழ்வில் நாம் பல தேவைகளுக்காக சாலைகளில் பயணம் மேற்கொள்கின்றோம். சாலையில் பயணிக்கின்ற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு தேவைக்காக சென்று கொண்டிருப்பார்கள். சிலர் தேவையில்லாமலும் இருசக்கர வாகனத்தில் சுற்றி கொண்டிருப்பார்கள். எந்த பயனும் இருக்காது, அது வேறு விஷயம்.
பேருந்து, மோட்டார் வாகனம், இருசக்கர வாகனம், இப்படி பல்வேறு வாகனங்களில் பன்னூற்றுக்கணக்கான நபர்கள் பயணிப்பது சர்வசாதாரணமாக ஆகியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஏதோ ஒரு வகையிலே விபத்துக்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதன் காரணமாக உயிர் இழப்புகள், காயங்கள் உண்டாவதுடன் சில சமயங்களில் உடல் உறுப்புகளை இழக்கவும் கூட நேரிடலாம். எனவே இதில் இருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்காக வேண்டி பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வதற்கு நாம் கடுமையாக முயற்சிக்க வேண்டும். சாலை பாதுகாப்புக்காக நம்முடைய அரசு பல விதிகளை ஏற்படுத்தியிருக்கிறது. விதிகளை சரியான வகையிலே பின்பற்றப்படுகின்றனவா என்பதை கண்காணிப்பதற்காக வேண்டி போக்குவரத்து காவல்துறையினர் கண்காணிப்பிலே ஈடுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் நம்முடைய ஆளும் ஆட்சியாளர்கள் முறையாக செய்திருந்தும் பல கட்டங்களிலே கவனமின்மையின் காரணத்தினால் இது மாதிரி உண்டான விபத்துக்கள் ஏற்பட்டு பல வகையிலே மனிதர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். இவைகளை கருத்தில் கொண்டு நாம் மேற்கொள்ளக்கூடிய அந்த பயணம் பாதுகாப்பான பயணமாக, விதிமுறைகளுக்கு உட்பட்ட பயணமாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.